கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம எஸ்தர் ரெண்டு அதிகாரங்கள் பார்த்தோம். இந்த தினத்தில் மூன்றாவது அதிகாரம். மூன்றாவது அதிகாரத்தில் என்ன அப்படின்னா, இப்போ வந்து யார் ராஜாவுடைய இரண்டு பிரதானிகள் எப்படியாவது ராஜா மேலே வறுமை வைத்து ராஜாவை கொலை செய்யணும்னு வகை தேடுறாங்க. அதை வந்து யார் மொர்தெகாய்க்கு வந்த காரியங்கள் தெரிய வந்ததுனால மொர்தெகாய் என்ன செய்றாரு, எஸ்தருக்கு அந்த காரியத்தை என்ன செய்றாரு, ராஜாவாகிய எஸ்தருக்கு அந்த காரியத்தை தெரியப்படுத்துறாரு. அந்த அந்த வந்து எஸ்தர் என்ன செய்றா, மொர்தெகாயின் பேரால் என்ன செய்றா, அவங்க ரெண்டு பேரையும் சொல்கிறா. சொன்னோடனே அது வந்து விசா காரியம் வந்து ராஜா விசாரிக்கிறாரு. விசாரிக்கும் போது அது மெய்யென்று காணப்படுது. அதனால அவங்க ரெண்டு பேரும் தூக்கி மரத்தில் காண தூக்கி போட்டாங்கன்னு சொல்லி பார்த்தோம். இது வந்து ராஜ சமூகத்தில் நாலாம் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து அதான் இந்த நடவடிக்கைகளுக்கு பின்பு, இந்த சம சரீரத்திற்கு பின்பு வந்து சர அந்த ச சரீரத்துக்கு இந்த சத்திரத்துக்கு இந்த இந்த இதுக்கு காரியத்துக்கு பின்பு ராஜாவாகிய அகாஸ்வேரு என்ன செய்றான், அம்மெத்தாவின் குமாரனாகிய ஆமான் என்னும் ஆகாகியனை என்ன செய்றான், மேன்மைப்படுத்துறான். இந்த ராஜ அரண்மனையில ஆமானை என்ன செய்றான், மேன்மைப்படுத்தி வச்சிருக்கிறான். ஆஹ் அதனால தன்னிடத்தில் இருக்கிற சகல பிரபுக்களுக்கு மேலாக அவனுடைய ஆசனத்தை என்ன செய்றான், உயர்த்தி வச்சுக்கிறான். ஏற்கனவே பார்த்தோம், ஏழு பிரதானிகள்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அப்படி ராஜாவை காரியங்களை விசாரிக்க நிறைய ரசிக்கிறதை பார்த்தோம். அந்த இந்த இதில் இப்போ என்னது, ஆமானுக்கு என்ன செய்யுது, முக்கியத்துவம் மேன்மையான காரியத்தை கொடுக்குறாரு. கொடுத்து அவருடைய சிங்காசனத்தை எல்லா பிரபுகளுக்கும் மேலாக உயர்த்தி வச்சிருக்கிறாரு. இப்போ வந்து இந்த ராஜாவின் அரண்மனை வாசல் இருக்கிற ராஜாவின் ஊழியக்காரர்கள் எல்லாரும் என்ன செய்வாங்க, ஆமான் வரும்போது ஆமானை என்ன செய்வாங்க, எல்லாரும் வணங்கி அவனை என்ன செய்வாங்க, நமக்கு நமஸ்கரிப்பாங்க. இப்படி தினமும் என்ன செய்து நட நடந்து கொண்டு இருந்துச்சு. ஏன்னா ராஜா அப்படி கட்டளையிட்டதுனால. ஆனால் வந்து மொர்தெகாய் மட்டும் என்ன செய்ய மாட்டான்னா, அந்த ராஜா ஆமானை ஒரு நாள் என்ன செய்ய மாட்டார், வணங்க மாட்டார், நமஸ்கரிக்க மாட்டார். வெறும் வாசல்ல தான் என்ன செய்றாரு, இருப்பார். ஆனால் ஆமான் வரும்போது மற்றவர்களை போல ஆஹ் ஒரு நாளுமே என்ன செய்ய மாட்டார், வணங்கவோ நமஸ்கரிக்கவோ செய்ய மாட்டார். ஏன்னா அவர் வந்து யூதர். யூதர்னால அவங்கள என்ன செய்ய மாட்டாங்க, தன்னுடைய ஸ்தானத்தை விட்டு கொடுக்காதபடிக்கு இருந்தாப்புல. ஆனால் வந்து இது வந்து ராஜாவின் அரண்மனையில் வாசல் இருக்கிற எல்லா ஊழியக்காரர்களும் மொர்தெகாய் பார்த்து சொல்லுவாங்க, நீ என்ன ராஜாவின் கட்டளையை மீறுறது என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன்னா ராஜா தானே கட்டளையிட்டு இருக்கிறாரு அவரை வணங்க நமஸ்கரிக்க, நீ மட்டும் ஏன் ராஜாவின் கட்டளையை மட்டும் என்ன செய்யற, நமஸ்கரிக்க சேவிக்க மாட்டேக்க அப்படின்னு சொல்லி ராஜா கட்டளையை மீறுறா அப்படின்னு சொல்லி அரண்மனை வாசல் இருக்கிற மற்ற ஊழியக்காரங்கெல்லாம் மொர்தெகாயை பார்த்து கேட்குறாங்க. இப்படி நாளுக்கு நாள் என்ன செய்வாங்க, அவனிடத்துல சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. ஆனாலும் மொர்தெகாய் என்ன செய்ய மாட்டார், அதை கண்டுக்கிடவே மாட்டார். இப்போ அப்படி இருக்கிறதுனால ஏன்னா தான் வந்து என்ன செய்றாரு, ஒரு யூதனாக இருக்கிறதுனால அந்த காரியத்தை என்ன செய்ய மாட்டார். யூதராக இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன செய்றாரு, நான் யூதன் சொல்லி அவங்களுக்கு என்னது அறிவிக்கவும் இல்லை. அங்கே வேலை பார்க்குறாரு, ஆனாலும் நாளுக்கு நாள் அவங்கள பஞ்சரிக்கிறாங்க. ஆனாலும் அவர் யூதன் சொல்லி அவர்களுக்கு என்ன செய்றாரு, அறிவித்திருக்கிறார். யூதர்களுக்கு அறிவித்திருந்தபடினால, நான் ஒரு யூதன் அப்படின்னு சொல்லி அறிவித்திருந்ததுனால மொர்தெகாயின் சொற்கள் நிலை நிற்குமா இல்லையான்னு பார்ப்போமே. ஒரு யூ யூதன் சொல்கிறாரு, யூதன்னா நமஸ்கரிக்க விட வணங்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. அப்போ அவருடைய காரியம் எப்படி நிலை நிற்குமா நீ பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரண்மனை வாசல் இருக்கிற மற்றவங்க என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா, இதை வந்து ஆமானுக்கு அறிவிக்கிறாங்க. இவன் யூதன், நான் வணங்கவும் நமஸ்கரிக்க மாட்டேங்கிறான், அப்போ இதை ராஜாட்ட கட்டளையை மீறுறான, ராஜாட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அப்போ அப்படி சொன்ன உடனே இப்போ என்ன செய்றான், ஆமானுக்கு என்ன செய்யுது, மொர்தெகாய் மேலே கோவம் வந்துச்சு. ஏன்னா எல்லாரும் ராஜா கட்டளைக்கு படி செய்கிறாங்க, வணங்குற, நமஸ்கரிக்க, இவன் மட்டும் நம்மளை வணங்க மட்டும்தான் நமஸ்கரிக்க மாட்டேங்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொர்தெகாய் மேலே ஆமானுக்கு என்ன செய்யுது, மூர்க்கம் உண்டாயிடுச்சு. மூர்க்கம் நிறைஞ்சு போய் இருக்கிறான் இந்த சமயத்தில். ஆனால் மொர்தெகாய் மேலே கை போட முடியாது, ஏன்னா அவர் யூதனாக இருக்கிறான், யூதன் மேலே கை போட முடியாது. அதனால் கை போடாதபடிக்கு மொர்தெகாய் ஜனங்கள் இன்னார் என்று ஆமானுக்கு என்ன செய்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னார் யூதன் என்று அறிவிக்கப்பட்டிருக்குன்னா யார்? எஸ்தர். யார்? யூதன், யூதர் குலத்தில் உள்ளவா. அப்போது எஸ்தருடைய மனைவி அப்படிங்கிறதுனால எல்லாரும் தெரிஞ்சதுனால இப்போ அவனால என்ன செய்ய முடியல, அவனுடைய ஜனங்கள்லாம் யார், மொர்தெகாயோட ஜனங்கள் யாருன்னு சொல்லி அவனுக்கு அறிவிக்கப்பட்டதுனால இப்போ அவனால் என்ன செய்ய முடியல, மொர்தெகாய் மேலே கை போட முடியல. ஆனால் மூர்க்கம் நிறைஞ்சு போய் இருக்கிறான். இந்த சமயத்தில் அகாசிர ராஜமங்கு இருக்கிற மொர்தெகாயின் ஜனமாகிய யூதரெல்லாம் என்ன செய்யணும், இவன் சங்கரிக்கணும் அப்படின்னு சொல்லி வகை தேடிட்டான். இவன் ஒரு யூதனாக இருக்கான், நம்மளை வச நமஸ்கரிக்க மாட்டேக்கான், வணங்க மாட்டேக்கான், ராஜாத்தையும் யார் யூதராக இருக்கிறா, அதனால நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா இப்போ இவங்களெல்லாம் யூத எல்லா யூதர்களையும் என்ன செய்யணும், நம்ம சங்கரிச்சிடணும். இப்போ யூதர்கள்லாம் இப்படி நமஸ்கரிக்க மாட்டேக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தில் என்ன செய்யறான், வகை தேடுறான். இது வந்து ராஜாவாகிய அகாஸ்வேருவின் பன்னெண்டாம் வருஷம் நிஷான் மாதமாகிய முதலாம் மாதத்தில் ஆமானுக்கு முன்பாக பூர் எண்ணப்பட்ட சீட்டு ஒன்று ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு மாதத்தை குறித்து போடப்பட்டு ஆதார் மாதமான பன்னிரெண்டாம் மாதத்தின் மேல் என்ன செய்து விழுந்திருக்குது. பூர் என்ன சீட்டு பத்தாம் மாதத்தில் போடப்பட்டு பன்னிரெண்டாம் மாதத்தில் என்ன செய்து அது வந்து விழுந்திருக்குது. அப்பொழுது இந்த ஆமான் என்ன செய்கிறான்னா, அகாஸ்வேரு ராஜாவை நோக்கி, உம்முடைய ராஜ்யத்தின் சகல நாடுகளும் உள்ள ஜனங்களுக்குள்ள ஒருவித ஜனங்கள் சிதறுண்டு பரம்பி இருக்கிறாங்க. ராஜாட்ட போய் கேட்குறான். ராஜானா நமக்கு சீட்டு விழுந்தது, விழுந்ததுனால என்ன செய்றான், அந்த பன்னெண்டாம் மாதத்தில் சீட்டு விழுந்ததுனால ஆமான் என்ன செய்கிறான், அகாஸ்வேரு ராஜா நோக்கி சொல்கிறான், உம்முடைய ராஜ்யத்தின் சகல நாடுகளிலும் உள்ள ஜனங்களுக்குள்ள ஒருவித ஜனங்கள் என்ன செய்றாங்க, சிதறுண்டு பரம்பி இருக்கிறாங்க. அவருடைய வழக்கங்கள் சகல ஜனங்களுடைய வழக்கங்களுக்கும் விகற்பமாக இருக்குது. அவர்கள் ராஜாவின் கட்டங்களை க சட்டங்களை என்ன செய்றாங்க, கை கொள்றதில்லை.
அதனால் இப்படியே விட்டுருந்தா அது ராஜாவுக்கு நியாயம் இல்லை அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா இவனை வணங்காததுனால இவனை யூதர்களை அழிக்கணும்னு திட்டம் போட்டதுனால ராஜாட்ட எப்படி சொன்ன ஒரு வித ஜனங்கள் பரப்பியிருக்காங்க, இவர்களை நம்ம நினச்சி விடாது விடக்கூடாது, இவங்க வந்து ராஜா விட்டுருக்கிற கட்டளைக்கு என்ன செய்யல மதிக்க மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படி சொன்ன உடனே சொல்லிட்டு சொன்னால் ராஜ ராஜாவுக்கு சம்மதியாக இருந்தால் அந்த ஜனங்களெல்லாம் என்ன செய்யணும், அழிக்கணும், அழிக்க வேணும்னு சொல்லி எழுதி அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படி சொன்ன உடனே சொல்லிட்டு சொல்கிறான், நான் ராஜாவின் கஜனாவிலே கொண்டு வந்து செலுத்த பதினாயிரம் தாலந்து வெள்ளி நினைச்சிறேன், நான் எண்ணி காரியர் கையில் நான் ஒப்பு கொடுக்குறேங்கிறான். அவனே அழிக்கிறதுக்கு தானே ரூபா கொடுக்குறேங்கிறான். ராஜான் கஜனாவிலே கொண்டு வந்து செலுத்த பதினாயிரம் தாலந்து வெள்ளியை நான் எண்ணி காரியக்காரர் கையில் நான் கொடுக்குறேங்கிறான். கொடுத்து எப்படியாவது அவங்களை என்ன செஞ்சிடணும், அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவன் திட்டம் போடுறான். அப்படி சொன்ன உடனே இப்போ ராஜாவை என்ன செய்றாரு, ராஜா உடனே சொன்ன உடனே தன்னுடைய கையில் இருக்கிற மோதிரத்தை கழற்றி கொடுக்குறாரு. கழற்றி ஆமான்ட்ட கொடுக்குறாரு. கொடுத்த உடனே யூதரின் சத்துருவாகிய ஆமான் இடத்துல என்ன செய்றாரு, கொடுத்து யூதருக்கு சத்துரு ஆமான். ஆனால் முத்திரை மோதிரத்தினால முத்திரை போட்டால் தான் அந்த எங்கள் கடிதம் அனுப்புனாலும் அது வந்து என்ன செய்யும், செல்லும், முத்திரை கடிதம் செல்லும். அதனால் என்ன செய்றாரு, தன்னை மோதிரத்தை கழட்டி கொடுத்த உடனே இப்போ அவர் என்ன செய்றான், அந்த ஆமான் ஆமான் இடத்துல கொடுத்தாச்சு. இப்போ அவன் என்ன செய்றான், இப்போ க க ராஜா என்ன சொல்றாரு, அந்த வெள்ளியை நீ வச்சுக்கோ அப்படிங்கிறாரு. பதினாயிரம் தலந்து வெள்ளி நான் தரேன்னு சொல்லி சொன்னான்ல, அதனால அந்த வெள்ளியும் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு மோதிரத்தை கழுத்து கையில் கொடுக்குறாரு. கொடுத்து உன்னோட இஷ்டத்தின்படி நினைச்சி செய்யுங்கிறார். ஒரு சில ஜனங்கள் பரம்பி இருக்காங்க, ராஜா கட்டளைக்கு கீழ்ப்படிய மாட்டுக்காங்க, அவங்கள அழிக்கிறேன்னு சொல்லி சொன்ன உடனே ராஜாவும் என்ன செஞ்சுட்டாரு, உன்னுடைய இஷ்டத்தின்படி செய்யு அப்படின்னு சொல்லி அவன் கொடுத்த பணத்தையும் அவன்கிட்ட கொடுத்து மோ முத்திரை போடுறதுக்கு மோதிரத்தையும் கழட்டி கையில் கொடுத்துட்டாரு. இப்போ வந்து ஆமான் என்ன செய்றான் அப்படின்னா, முதலாம் மாதம் பதிமூன்றாம் தேதியில் ராஜாவின் சம்பிரதிகள் என்ன செய்கிறாங்க, அழைக்கப்படுறாங்க. ஆமான் கற்பித்தபடியெல்லாம் ராஜாவின் தேசாதிபதிகளுக்கும் ஒவ்வொரு நாட்டில் வைக்கப்பட்டிருந்த துறைகளுக்கும் ஒவ்வொரு ஜனத்தின் பிரபுகளுக்கும் அந்தந்த நாட்டில் வழங்கும் அட்சரத்திலும் அந்தந்த ஜாதியார் பேசும் பாசையிலும் எழுதுதான் எழுதப்பட்டுச்சான். கடிதங்கள் எழுதி ஒவ்வொரு ஜாதிகளுக்கும் ஒவ்வொரு தேச பாசை மக்களுக்கும் அந்தந்த பாசையில் கடிதங்கள் எழுதி அனுப்பிச்சது, முத்திரை போட்டு அனுப்பப்படுது. ராஜா அகசிரிப்பரா இது எழுதப்பட்டு முத்திரை போடப்பட்டதுனால இப்போ பட்டு என்ன செய்கிறாங்க, அந்த கடிதத்தை என்ன செய்கிறாங்க, அனுப்புகிறாங்க. அது வந்து ஆதார் மாதமான பன்னிரெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதியில் ஒரே நாளில் என்ன செய்யணும், யூதர்களை சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் குழந்தைகள் ஸ்திரீகள் ஆகிய சகல யூதரையும் என்ன செய்யணும், ஒரே நாளில் அழித்து நிர்மூலமாக்கணும், அவங்கள இப்போ அவங்கள என்ன செய்யணும், கொள்ளையிடணும் அப்படின்னு சொல்லி அஞ்சக்காரர் கையில் என்ன செய்யலாம், ராஜாவின் சகல நாடுகளுக்கும் என்ன செய்யுது, இந்த கட்டளையை பிறக்கப்பட்டு பிறப்பிக்கப்பட்டு அது அனுப்பப்படுறது. அனுப்பப்பட்டனால அந்த நாளுக்கு என்ன செய்கிறாங்க, எல்லாரும் ஆயத்தமாக இருக்கணும். யூதர்களை அந்த பன்னெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதியில் என்ன செய்யணும், எல்லா யூதர்களையும் ஒரே நல்ல குழந்தைகள் முதல் பெரியோர் வரைக்கும் என்ன செய்யணும், அழிக்கணும்னு சொல்லி போட்ட அந்த சட்டத்திட்டங்கள் வந்து அவங்க அவருடைய கையில் கிடச்சிச்சு. கிடைச்ச உடனே இது வந்து எல்லா நாட்டிலும் பிரசித்தமானோடனே இப்போ அஞ்சக்காரர் என்ன செய்கிறாங்க, ராஜான்னு உத்தரவினால் தீவிரமாக என்ன செய்கிறாங்க, புறப்பட்டு கொண்டு எல்லா இடங்களுக்கும் என்ன செய்கிறாங்க, அந்த இதை கொண்டு கொடுக்குறாங்க. அந்த கடிதத்தை கொடுத்த உடனே அந்த கட்டளை வந்து என்னது, சூசான் அரண்மனையில் என்னது பிறக்குது. சூசான் அரண்மனையில செய்தி கேள்விப்படுவாங்கல்ல எல்லா இடத்துக்கும் அனுப்பும்போது. அப்போ சூசான் அரண்மனையில் நிறைய யூதர்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால என்ன செய்கிறாங்க, அந்த கட்டளை வந்து சூசான் அரண்மனையில பிறந்தவுடனே ராஜாவும் ஆமானும் என்ன செய்கிறாங்க, குடிக்கும்படி என்ன செய்கிறாங்க, இப்போ உட்காந்துருக்குறாங்க. ராஜாவும் ஆமானும் குடிக்கும்படி உட்காந்துருக்குறாங்க. சூசா நகரமே என்ன செய்யுது, கலங்கிட்டு இருக்கு. சூசா நகரமே கலங்குனா யூதர்களை அழிக்க போகிறதுனால எல்லாரும் கலங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் மொர்தெகாய் என்ன செய்யறான், அந்த செய்திகளை கேள்விப்பட்ட உடனே தன்னுடைய வஸ்திரங்களை கிழித்து ரட்டுடுத்தி சாம்பல் போட்டுக்கொண்டு நகரத்தின் நடுவே என்ன செய்றான், புறப்பட்டு போகிறான். ரட்டுடுத்தி தன்னுடைய வஸ்திரங்களை கிழித்து ரட்டுடுத்தி சாம்பல் போட்டு நகரத்தின் நடுவே புறப்பட்டு போய் துயரமுள்ள மகா சத்தத்தோடைய அலறி கொண்டு ராஜா அரண்மனை வாசல் முகப்பு மட்டும் வரான். அந்த தேசத்துல நடு மையம் வரைக்கும் போயிற்று. திரும்ப ராஜா அரண்மனை வாசலுடைய முகப்பு மட்டும் என்ன செய்றான், அந்த ரட்டு உடுத்தி என்ன செய்றான், தன்னுடைய வஸ்திரம் கிழித்து சாம்பல் போட்டு அங்கே என்ன செய்றான், துயரமாக சத்தம் மட்டும் அழுது கொண்டு என்ன செய்றான், வருகிறான். இந்த செய்தி வந்து ராஜ ராஜன் மன்ன வர்றான். ரட்டு உடுத்தினோன்னா ராஜா அரண்மனை வாசலுக்குள் பிரவேசிக்கிறதுக்கு யாருக்கும் என்ன செய்து உத்தரவு கிடையாது. ஆனால் ராஜாவின் உத்தரவும் அவனுடைய கட்டளையும் போய் சேர்ந்த ஒவ்வொரு நாட்டிலும் அந்த ஸ்தலத்தில் உள்ள யூதர்களுக்குள்ளே என்ன செய்யுது, இப்போ மகா துக்கமும் உபவாசமும் அழுகையும் புலம்பலும் உண்டாக காணப்பட்டு அநேகர் ரெட்டு உடுத்தி சாம்பல் இருக்கிறாங்க. என்னடா நம்முடைய தேசமே அழிய, நம்முடைய ஜாதியை அழிய போகுது அப்படிங்கிறனால சகல யூதர்கள் கேள்விப்பட்டு அநேகர் என்ன செய்றாங்க, தன்னுடைய வஸ்திரங்களை கிழித்து ரெட்டு உடுத்தி சாம்பல் என்ன செய்றாங்க, இருந்து அழுது துக்கித்து கொண்டு இருக்கிறாங்க. ஒரே அழுகையும் துக்கமும் அங்கங்கே என்ன செய்யுது காணப்படுது. அதனால இப்போ ராஜாவின் உத்தரவு காணப்பட்டனால துக்கம், உபவாசம், அழுகை, புலம்பல், ரெட்டுடுத்தி சாம்பல் இருக்கிறாங்க. அந்த செய்தியில அங்கங்கே நடக்குது. இந்த சமயத்தில் எஸ்தரின் தாதிமார்களும் என்ன செய்றாங்க, அவளுடைய பிரதானிகளும் போய் எஸ்தர்கிட்ட போய் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மொர்தெகாய் என்ன செய்றாரு, அரண்மனை வாசலில் அப்படி ரெட்டு உடுத்தி சாம்பல் இருக்கிறார். அங்கங்கே ஒரே அழுகையும் சத்தமும் துக்கமும் கொண்டாடப்படுது. அழு அழுகையும் புலம்பலும் அங்கங்கே என்ன செய்து கேட்கப்படுது. எல்லாரும் ரெட்டு உடுத்தி சாம்பல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எஸ்தர்கிட்ட போய் எஸ்தர் ராஜாட்ட போய் என்ன செய்றாங்க சொல்கிறாங்க. சொன்னோன்னே எஸ்தர் என்ன செய்றா, தன்னுடைய தாதிமார்களும் அவளோட பிரதானிகளும் போய் என்ன செய்கிறாங்க, எஸ்தரின் தாதிமார்களும் அவளுடைய பிரதானிகளும் போய் நேரம் என்ன செய்கிறாங்க, மொர்தெகாய்கிட்ட போகிறாங்க. ராஜாத்தி என்ன செய்கிறா, மிகவும் துக்கப்பட்டு பிரதானி போய் எஸ்தர்ட்ட போய் என்ன செய்றாங்க சொல்கிறாங்க. இப்படி மொர்தெகாய் என்ன செய்றாரு, ரட்டுடுத்தி சாம்பல் போட்டுக்கொண்டு என்ன செய்றாரு, அரண்மனை வாசல் இருக்கிற செய்தியை வந்து அவங்ககிட்ட போய் என்ன செய்றாங்க சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே எஸ்தர் என்ன செய்றா, தன்னுடைய பணிவிடைக்கென்று ராஜனால் நியமிக்கப்பட்டிருந்த அவனுடைய பிரதானில் ஒருவனாகி ஆத்தாக்கு என்ன செய்றா, அழை கூப்பிடுறா. கூப்பிட்டு காரியம் என்ன அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறா. என்ன, எதனால எல்லாரும் ரட்டுடுத்தி சாம்பல் இருக்கிறாங்க, ஏன் அழுக துக்கம் புலம்பல் சத்தம் கேட்கிறது அப்படின்னு சொல்லி என்ன செய்றா, விசாரிக்கிறா. இப்போ இவங்கெல்லாம் சொன்னதுனால எஸ்தருடைய தாதிமார்களும் பிரதானிகளும் சொன்ன செய்தி கேள்வி வச்சு என்ன செய்றா, தன்னுடைய பணிவிடையினால் நியமிக்கப்பட்ட பிரதானியாகி ஆத்தானை நோக்கி என்ன செய்றா, அழைத்து கேட்குறான். காரியம் என்ன, முகாந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி மொர்தெகாயிடத்துல விசாரிக்கிறதுக்கு என்ன செய்றா, கட்டளையிடுறா. அப்போ ஆத்தாக்கு என்ன செய்றான், ராஜன் அரண்மனை வாசலுக்கு முன்னான பட்டண வீதியில் இருக்கிற பட்டண வீதியில் இருக்கிற மொர்தெகாய் இடத்துல என்ன செய்றான், புறப்பட்டு போகிறான் ஆத்தாக்கு. ஆத்தாக்கு புறப்பட்டு போய் கேட்குறான். மொர்தெகாய் தனக்கு போன உடனே அந்த ஆத்தாக்கு போய் விசாரிக்கிறான், என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிக்கிறான். எஸ்தர் ராஜாச்சி விசாரிச்சுட்டு வர சொன்னான்னு சொல்லி சொன்ன உடனே விசாரிக்கும் போது மொர்தெகாய் என்ன செய்றான், தனக்கு சம்பவித்த இப்படி யூதர்களுக்கெல்லாம் இப்படி பன்னெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதியில் சிறியவர் முதல் எல்லாரும் அழிக்கப்படணும்னு சொல்லி கொலை செய்யப்படணும்னு சொல்லி நாடு எங்கும் சட்டங்கள் ஏற்றப்பட்டிருக்கு அப்படின்னு ராஜாவின் முத்திர மோதிரத்தினால் க கடிதம் அனுப்பப்பட்டிருக்குன்னு சொல்லி அந்த செய்தி என்ன செய்றாரு, அந்த ஆத்தா கிட்ட சொல்லி விடுறாரு. அந்த செய்தியை சொல்லி விட்ட உடனே ஆமான்னு என்ன செய்றான், யூதர்களை அழிக்கும்படி தன்னோட கஜானாலேருந்து பதினாறாயிரம் பணம் வெள்ளி கூட என்ன செய்றான் கொடுத்துருக்குறான், இனி கொடுப்பேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி இந்த செய்தியெல்லாம் என்ன செய்தார் மொர்தெகாய் அந்த ஆத்தா கிட்ட என்ன செய்றாங்க சொல்லி விட்றாங்க. சொன்ன உடனே இப்போ இதில் அழிக்கும்படி சூசால் பிறந்த கட்டளை நகையும் நகல்களையும் அவன் கையில் என்ன செய்கிறாங்க கொடுக்குறாங்க. கொடுத்து இதை நீ என்ன செய்று, எஸ்தர்ட்ட போய் இந்த நகலை கொண்டு தெரியப்படுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு அதனால நீ என்ன செய்ய, நீ ராஜாவிடத்துல போய் என்ன செய்ய, தன்னுடைய ஜனங்களுக்காக என்ன செய்ய விண்ணப்பம் பண்ணவும் மன்றாடவும் வேண்டும் என்று அவரிடத்துல போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த நகலை கொடுத்து நீ ராஜா ராஜாவிட்ட போய் என்ன செய்யுது, ஜனங்களுக்கும் ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ண மன்றாடவும் நீ போ அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஆத்தாக்கு வந்து என்ன செய்றாரு, மொர்தெகாய்ட்ட வந்து மொர்தெகாயின் வார்த்தைகளை வந்து எஸ்தருக்கு அறிவிக்கிறார். இப்படி தேசத்தில் சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கான், அதனால நீ என்ன செய்யணும், ராஜாட்ட போய் ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ண மன்றாடணும் அப்படின்னு சொல்லி ஆத்தாக்கிட்ட மொர்தெகாய் சொன்ன செய்தியை சொல்கிறாரு. இப்போ ஆத்தாக்கு வந்து என்ன செய்றாரு, மொர்தெகாய் வார்த்தைகளை எஸ்தருக்கு அறிவிக்கிறாரு. அறிவிச்ச உடனே எஸ்தர் என்ன செய்றா, அந்த ஆத்தாக இடத்துல மொர்தெகாய்க்கு என்ன சொல்லி அனுப்புகிறா அப்படின்னா, யாராவது அழைக்கப்படாதபடிக்கு உள்முற்றத்தில் ராஜாவினிடத்தில் பிரவேசித்தால் அது புருஷரானாலும் ஸ்திரீயானாலும் சரி, அவங்க பிழைக்கும்படிக்கு அவர்களுக்கு ராஜா பொற்சுங்களை நீட்டினால் ஒழிய ஈட்டினால் ஒழிய மற்றபடி என்ன செய்யணும், சாகதான் செய்யணும். அதனால இப்படி ஒரு தவறான சட்டம் ஒன்று இருக்குது. அதனால சகல ராஜாவின் ஊழியக்காருக்கும் ராஜா நாடுகளை சகல ஜனங்களுக்கும் இது தெரியும். நான் அந்த முப்பது நாள் அளவு நான் ராஜா சமூகத்தில் என்ன செய்யலை, நான் வரவழைக்கப்படலை அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புகிறான். அது அதனால இப்படி இருக்கிறனால நான் எப்படி ராஜாவிடத்துல பிரவேசிக்க முடியும் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அந்த ஆத்தா கிட்ட என்ன செய்றா, சொல்லி விடுறான். சொல்லி விட்டோன்னே இந்த எஸ்தரின் வார்த்தைகளை மொர்தெகாய் மொர்தெகாய்க்கு ஆத்தாக்கு என்ன செய்கிறான் போய் சொல்கிறான். சொன்ன உடனே மொர்தெகாய் என்ன செய்கிறான், எஸ்தருக்கு அப்படியே திரும்ப சொல்லி சொல்லி விடுறான். என்ன சொல்கிறான் அப்படின்னா, நீ ராஜாவின் அரண்மனையில் இருக்கிறதுனால மற்ற யூதர்கள் தப்பக்கூடாது இருக்க நீ தப்பலான்னு சொல்லி நீ வகை தேடி கொண்டிருக்கிறாயா? எல்லா யூதர்களும் அழிக்கும் போது நீனும் என்ன செய்ய தப்ப முடியாது. அதனால அதை நீ என்ன செஞ்சுக்கோ, மனதில் நினைத்து கொள்ளுக்கோ அப்படின்னு சொல்றாரு. ஆனால் நீ இந்த காலத்துல மௌனமா இருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்துல இருந்து என்ன செய்ய எழும்புவான். வேறொரு இடத்துல இருந்து யூதருக்கு சகாயம் ரட்சிப்பு எழும்பும்போது நீயும் உன் தகப்பன் வீட்டார் என்ன செய்வீங்க, அழிஞ்சு போவீங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்றான் அப்படின்னு சொல்றான். அதனால ஒருவேளை ஆஹ் இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியா இருக்கும்படி உனக்கு ராஜ்யம் என் மேல் கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி என்ன செய்றான் அந்த ஆத்தா கிட்ட சொல்லி விடுறான். அப்படி சொன்ன உடனே அப்போ உடனே என்ன செய்றான், எஸ்தர் மொர்தெகாய்க்கு சொல்லி விடுறான், யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொல்றான். சொன்ன உடனே இப்போ அவன் போய் என்ன செய்றான், எஸ்தர்கிட்ட போய் சொல்றான், மொர்தெகாய்கிட்ட சொல்றான். சொன்ன உடனே அப்பொழுது எஸ்தர் மொர்தெகாய்க்கு மறுபடியும் என்ன சொல்றான்னா சொல்ல சொல்றான் அப்படின்னா, நீ சூசானில் இருக்கிற யூதரெல்லாம், ஏன்னா நீ இந்த காலத்துல மௌனமா இருந்தா யூதர்களுக்கு ரட்சிப்பும் வேற யாருக்கு இருக்க மூலமாய் வரும், நீ தப்பலான்னு சொல்லி நினைக்கிறாயான்னு சொல்லி போட்டான்னு. இப்போ எஸ்தர் என்ன செய்றான்னா, நான் மொர்தெகாய் வார்த்தையை அப்படியே கீழ்ப்படிந்து நடக்கிறவ, எந்த சட்டத்துக்குமே மீற மாட்டா. அதனால அவ என்ன செஞ்சிட்டான்னா, சூசான் இருக்கிற யூதரெல்லாம் என்ன செய்யுங்க, கூடி வர செய்யுங்க. கூடி வர செய்து, ஏன்னா சூசான் அரண்மனையில் வாசல் இருக்கிறதுனால அந்த சூசான்ல யாரெல்லாம் இருக்காங்களோ யூதர்கள் அவர்கள் எல்லாத்தையும் நீ கூப்பிட்டு மூன்று நாள் என்ன செய்யுங்க, அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக என்ன செய்யுங்க, உபவாசம் பண்ணுங்கிறா. ஏன்னா ராஜாவின் சட்டம்லாம் அப்படி, ராஜாவின் வந்து வஸ்தியே அழைக்கப்பட்ட விருந்துக்கு வராதனால ஆஹ் அவளையே என்ன செய்றாங்க, விரட்டி விட்டுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை இவளும் கட்டளையை மீறினான்னா இவளுக்கும் ஏதாவது ஆபத்து வரும். அதனாலதான் அவள் என்ன சொல்றா அப்படின்னா, நான் வந்து முப்பது நாள் ராஜா கொண்டு அழைக்கப்படலை, ராஜா பொருஷங்களை நீட்டினால் ஒழிய மற்ற யாரும் போக முடியாது, இல்லைன்னா சாகதான் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இப்போ அவர் என்ன சொன்னீங்க, அல்லு பகலும் மூன்று நாள் சூசான் அரண்மனையில் இருக்கிற யூதர்களெல்லாம் கூட்டி எனக்காக உபவாசம் பண்ணுங்க, நானும் என் தாதிமார்களும் என்ன செய்கிறோம், நாங்களும் உபவாசம் மீறி இப்படி சட்டத்தெல்லாம் நாங்கள் மீறி என்ன செய்கிறோம், நாங்கள் உபவாசம் இருக்கிறோம். அதுக்கப்புறம் சட்டத்தை மீறி நான் செத்தாலும் சாகுறேன், நான் வந்து என்ன செய்றேன், ராஜாட்ட நான் போய் காரியங்கள் எல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்படி சொன்ன உடனே இப்போ மொர்தெகாய் என்ன செத்தான் சாகிறேன்னு சொல்லி நான் சட்டத்தை மீறி ராஜா இடத்துல பிரவேசிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புகிறான். இப்போ மொர்தெகாய் என்ன செய்கிறான்? புறப்பட்டு போய் எஸ்தர் தனக்கு கற்பித்தபடி சூசான் அரண்மனைக்கிற சகல யூதர்களுக்கும் கட்டளையிடுகிறான். அல்லும் பகலும் மூன்று நாள் நம்ம என்ன செய்யணும்? எஸ்தருக்காக நம்ம உபவாசம் இருப்போம். எஸ்தர் என்ன செய்வார்? ராஜாவுடைய கட்டளையை மீறி ராஜா இடத்துல பிரவேசிக்கும் போது எந்த ஆபத்தும் இல்லாதபடிக்கு நமக்கு காரியங்கள் ஜெயமாய் முடியணும். அதற்காக நம்ம என்ன செய்வோம்? உபவாசம் இருப்போம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான்? அல்லும் பகலும் புசியாமல் குடியாமல் உபவாசம் இருப்பேன்னு சொல்லி சகல யூதர்களுக்கு என்ன செய்யறான்? கட்டளை இடுகிறான். இப்போ அந்த மூன்றாம் நாள் ஆயிடுச்சு. எஸ்தரும் அவருடைய தாதிமார்கள் என்ன செய்றாங்க? அவங்களும் மூன்று நாள் அல்லும் பகலும் புசியா புசியாமலும் குடியாமலும் இருந்து உபவாசம் இருக்கிறாங்க. இப்போ மூன்றாம் நாள்ல எஸ்தர் என்ன செய்றா? ராச ராஜ வஸ்திரம் தரித்து கொண்டு ராஜ அரண்மனையின் உள் முற்றத்துக்கு போறா. ஏன்னா டைரக்டாக போக முடியாது. அதனால ராஜ வஸ்திரம் தரித்து கொண்டு என்ன செய்றா? ராஜாவின் அரண்மனையில் உள் முற்றத்துக்கு போறா. ராஜா என்கிறாரு கொலுவிருக்கும் சாணத்துக்கு எதிராக வந்து நிற்கிறா. ராஜா அரண்மனையில ராஜா உள் முற்றத்துல ராஜா கொலுவு இருக்க இடத்து பக்கத்துல எதிராக வந்து என்ன செய்றா? நிற்கிறா. இன்னொன்னு ராஜா அரண்மனை வாசலுக்கு எதிராக கொலு மண்டபத்துல என்ன செய்றாரு? ராஜா ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ ராஜா ராஜேஸ்வரியா எஸ்தர் என்ன செய்றா? முற்றத்துல வந்து நிற்கிறா. முற்றத்துல வந்து நின்ன உடனே இப்போ ராஜாவுடைய கண்களில் அவளுக்கு என்ன செய்யுது? தயை கிடைத்திருக்கு. கிடைத்ததுனால ராஜா என்ன செய்றாரு? தன் கையில் இருக்கிற பொற்சொல் செங்கோலை என்ன செய்றாரு? எஸ்தர் இடத்துக்கு நேராக என்ன செய்றாரு? நீட்டுறாரு. நீட்டினோடனே எஸ்தர் வந்து என்ன செய்றா? அந்த பொற்செங்கோலை என்ன செய்றா? தொடுறா. தொட்ட உடனே ராஜா நோக்கி சொல்றாரு, எஸ்தர் ராஜாத்தியே உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு. எஸ்தர் ராஜாத்தியே உனக்கு என்ன வேணும்? நீ கேட்குற மன்றாட்டு என்ன? நீ ராஜ்யத்துல பாதி மட்டும் கேட்டால் கூட உனக்கு என்ன செய்யும்? கொடுக்கப்படுங்கிறார்.